ஜனவரின்னு நினைக்கிறேன். நான் ஒரு டிஎம்செல்லு கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஆனி ஜானகம் குளம் தூர்வாரி தாங்க அப்படின்ட்டு. இங்கே உள்ளவங்க என்ன பண்ணாங்க, தூர்வாரி பராமரிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஆர்டிஐ போட்டாக்கா தூர்வாரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பர்டிகுலராக ஒரு 6 மாதமாக பேரூராட்சி கடுமையாக ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. எப்படின்னாக்கா குப்பை கலெக்ட் பண்ணுறதை வந்து புஷ்காட்டை வந்து நாங்கள் வச்சு பிரிக்கிறேன்னு சொன்னாங்க. கம்ப்ளைண்ட் சொன்னது நேரடியாக சொன்னதுக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து திரும்ப நான் 540 செக்ஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணி கொஞ்ச நாள் ஒரு மாதம் எடுத்து அப்லோட் பண்ணுறாங்க, திரும்ப கொண்டு வந்து போடுறாங்க. வச்சு அவர்கிட்ட வந்து போடாதீங்கன்னு சொன்னதுக்கு இந்த பகுதிக்கு நான் வண்டி அனுப்ப மாட்டேன் அப்படின்னு என்ன நேரடியாக எச்சரிக்கை இது பண்ணுறாங்க, வார்னிங் கொடுத்தாரு. பர்டிகுலராக ஒரு 6 மாதமாக கடுமையான ஆக்கிரமிப்பு பேரூராட்சியால் அவங்க தான் வந்து குப்பையை கொண்டு வந்து கொட்டி இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி பொக்கலைன் வச்சு குளத்தை தூக்கி தள்ளி இருக்காங்க. நிறைய கோர்ட் ஆர்டர்லாம் இருக்குது. நீ குளங்களை வந்து 100 வருஷம் ஆனாலும் அதை அப்புறப்படுத்த சொல்லி. ஆனால் ஜிஹெச் இருக்குது, பால்வாடி இருக்குது, பொதுமக்கள் நடக்கிற இடம் மெயினான இடம். அதே மாதிரி இந்த குளம் மட்டும் இல்லை, ஊரில் இருக்கிற நிறைய குளம், மரைக்கா குளமா இருக்கட்டும், இங்கே மிஸ்கின் குளமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் குப்பையை கொட்டுறாங்க. பேரூராட்சி புஷ்காட்டை வச்சு அங்கேயே குப்பையை அவங்களும் கொட்டுறாங்க, கொட்டி தள்ளி விடுறாங்க. மழைக்கு முன்னாடி அப்புறப்படுத்தலை, இப்போ ஃபுல்லாக தண்ணியில் மிக்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா பர்டிகுலராக நீங்கள் வந்து நான் சஸ்பெண்ட் பண்ண சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன், ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். பர்டிகுலராக வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, லாரியில் வந்து அப்புறப்படுத்தாம வண்டியை தள்ளி விடுறாங்க. அப்புறம் எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க? 50,000 ரூபாய் எதுக்கு சம்பளம் கொடுக்குறீங்க? ஒரு வண்டியில் 4 பேர் தான், 10 பேர் அனுப்புறாங்க, 4 பேர் தான் வேலை செய்யறாங்க, மீதி 6 பேர் உட்காந்துருக்காங்க. இது வந்து இன்கம்பிட்டன்ஸை காமிக்குது, ஆஃபீஸர்ஸோட இன்கம்பிட்டன்ஸை காமிக்குது. கரெக்டாக ஏரியா வைஸ் அவங்க எந்தெந்த பேருந்து நியமிக்கலை, எந்தெந்த ஸ்டாஃபு போகணும்னு ஏரியா வைஸ் நியமிக்கலை. நிறைய வந்து ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் இது நீங்கள் சரி பண்ணணும். நீங்கள் பர்டிகுலராக குளங்களில் வந்து பேரூராட்சி குப்பை கொட்டக்கூடாது. அதெல்லாம் மனத்தில் அவங்க ஊரில் இதை செய்வாங்களா? அவங்க ஜென்ரேஷனில் செய்வாங்களா? அவங்க ஊரில் செய்வாங்களா? வெளியூர்லேருந்து வந்ததுனால தான் அப்படி செய்கிறாங்க ஆஃபீஸர்ஸு. அது வந்து எங்களுக்கு சொல்லணும். மக்கள் செய்கிறாங்க, அதை அடுத்தபட்சம். மக்களை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபைன் பண்ணணும். ஃபைன் பண்ணணும். குளங்களை வந்து நீங்கள் இது ஒரு பர்டிகுலர் சின்னதாக ஒரு வேலியாவது அடைச்சி நீங்கள் வந்து குப்பை கொட்டாமல் வார்னிங் கொடுக்கணும், போர்டு வைக்கணும், இதெல்லாம் நீங்கள் செய்யணும். நீர்நிலைத்துறையை ஈவன் போலீஸ் கூட வந்து அவங்கள வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கிறார். நீர்நிலைகளை வந்து உங்களுக்கு தெரியும் மேடம், கோர்ட் ஆர்டர்லாம் இருக்குது, high court order, supreme court order, எல்லா ஆர்டரும் இருக்குது, உங்களுக்கு தெரியும். தயவு செய்து நீங்கள் இதை ஸ்டெப் எடுக்கணும். நன்றி.
சகோதரர் சொன்ன வரைக்கும் இப்ப குளங்கள்ல வந்து நீர்நிலைகள்ல கொட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு 504 ஜியோ 2006லயே வந்துருச்சு. இப்ப அதுக்குதான் வந்து நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம்னா ஒவ்வொரு வார்டுக்கும் ஆள் பிரிச்சு விட்டுட்டோம். ஸ்டாஃப் வந்து பழைய மாதிரி வரமாட்டாங்க. முடிஞ்சா அவங்கவுங்க வார்டை கொஞ்சம் குறிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். யார் யார் சுயோதய குழு வராங்க அப்படிங்கிறது குறிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஒன்றாவது வார்டில் வந்து 2 பேர் போட்டிருக்கோம், ராணி பழனியம்மா. ஏற்கனவே வந்து வராதவங்களை கண்டினியூஸாக வராம தகராறு பண்ணிக்கிட்டே உங்க நீங்க சொன்ன மாதிரி சில கம்ப்ளைண்ட்லாம் எங்களுக்கு வந்தது. அது 50 ரூபா கொடுத்தா தான் எடுப்போம், 100 ரூபா கொடுத்தா தான் எடுப்போம், அந்த மாதிரிலாம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டுலாம் வந்துச்சு. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து கண்டிஷன் பண்ணி இப்போ வச்சிருக்கோம். மேற்கொண்டு கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா ஆளை தூக்குற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அது அந்த ஆளை எடுத்துட்டு வேற ஆள் போடுற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். நாங்கள் உயர் அதிகாரிக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ஸ்ட்ரிக்ட் பண்ணி கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 3 பேரை வந்து நிறுத்திட்டோம். கண்டினியூஸாக வராமல் இருக்கிறவங்கள அந்த 3 பேரை நிறுத்தியாச்சு. அந்த இதுபடி பார்த்தா ஒன்றாவது வார்டில் 2 பேர் போட்டிருக்கோம், ராணி பழனியம்மாள். அதாவது 250 வீடு, 275 வீடு அந்த மாதிரி பிரிச்சு இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரெண்டாவது வார்டில் கார்த்தின்னு ஒருத்தர், மூணாவது வார்டில் 2 பேர் போட்டிருக்கோம், பாண்டியம்மாள், ராசாத்தி. 2 பேருமே நீங்கள் ஆப்சென்ட், 2 நாள் பார்ப்போம், வரல அப்படின்னா அவங்களே வேலையை விட்டு தூக்குறது தான். அவங்க திரும்ப வந்து நாங்கள் வேலையில விசிட் பண்ற மாதிரி இல்லை. அதே மாதிரி நாலாவது வார்டில் 2 பேர் போட்டிருக்கோம், ராசாத்தி பிச்சையம்மான்னு சொல்லிட்டு. அஞ்சாவது வார்டில் 2 பேர், ஆறாவது வார்டில் 2 பேர், ஏழாவது வார்டில் வந்து ஒருத்தர், எட்டாவது வார்டில் வந்து 3 பேர் போட்டிருக்கோம். அந்த அந்த இதில் வந்து இருக்கிற வீட்டினுடைய எண்ணிக்கையை பொறுத்து ஒவ்வொரு இதுக்கும் மாற்றணும். அந்த மாதிரி 21 வார்டுக்கும் ஆட்கள் போட்டிருக்கோம். அதே மாதிரி கலெக்ஷன் பாயிண்ட் இங்கே வந்து கலெக்ஷன் பண்ணி நீங்கள் தயவு செய்து கூண்டு வச்சிருந்தீங்கன்னா கூண்டு எடுத்துருங்க. கூண்டு வந்து கொஞ்ச நாள் பாருங்க, இவங்க ரெகுலராக வராங்களா இல்லையாங்கிறது பாருங்க. சில இடங்கள்ல மட்டும் சொல்லியிருந்தேன். ஏன்னா கமர்ஷியல் இடங்கள்ல காலையில 9 மணிக்கு கடை திறப்பாங்க, இவங்க காலையில 6 மணிக்கே வந்துருவாங்க. அப்படிங்கும் போது நீங்க கொடுக்க முடியாது. கமர்ஷியல் இதுக்கு மட்டும் சில ஆல்டர்னேட்டிவ் சொல்லியிருக்கேன். காம்ப்ளெக்ஸ் வந்து இருந்துச்சுன்னா அந்த காம்ப்ளெக்ஸ்காரங்க தான் பொறுப்பு. கல்யாண மண்டபத்துக்கும் கல்யாண மண்டபக்காரங்க தான் பொறுப்பு, ஸ்கூலுக்கும் ஸ்கூல்காரங்க தான் பொறுப்பு, ஜமாத்காரங்களும் அவங்களும் உள்ளார வச்சுதான் கொடுக்கணும். கோயிலாக இருந்தாலும் அதே தான், எல்லாருக்குமே அவங்க தான் பொறுப்பு. வண்டி வந்து வரும்போது மட்டும்தான் கொடுக்கணும். இது கண்டிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். செகண்டரி கலெக்ஷன் வந்து டிராக்டர் வந்து எங்கே வந்து வாங்கணும், ஒரு 6 வந்து சொல்லிருக்கோமா வண்டி டிராக்டர் வந்து வாங்கும்போது இந்த இதில் இந்த சுய உதவி குழு வந்து 6 6 பேராக சேர்ந்து வந்து இந்த டிராக்டர் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிருக்கோம். அது இன்னையிலேருந்து அமல்படுத்துறது கொஞ்சம் ட்ரையல்ஸ் பார்த்துக்கணும். கரெக்டாக வந்து வண்டி வாங்குறது எவ்வளோ டியூரேஷன் ஆகுது, இவங்க வந்து வீடு வீடாக கலெக்ட் பண்ணுறது. எனக்கு வந்து இன்னொன்று வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்க வேண்டியது பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு வீட்டில் வந்து அவங்க வந்து விசில் பண்ண சொல்லியிருக்கோம். விசில் பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு கொண்டு வந்து கொடுக்க சொல்லுவோம். கொஞ்சம் பிரிக்க சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு காலையில் 6 to 9 எங்களுக்கு இந்த வேலை முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது வந்து என்ன வேலை கொடுக்கறதுங்கிறத நாங்கள் பிளான் பண்ண முடியும். இப்போ குளத்துல கொட்டுறாங்க, அந்த இதெல்லாம் வந்து இந்த இதில் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். வெளியில நீங்கள் வந்து கொட்டுறது. இப்போ இன்னைக்கே வந்து என்னன்னா, ஒருத்தர் வந்து மூட்டை கட்டி கொண்டு வந்து புதுமண தெருவுல இருந்து எங்க இருந்தாங்க கொண்டு வந்தாங்க, மூட்டையை கட்டி நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். தெரியும், வீட்டுக்கு வீடு ஆளும் போயிருக்காங்க. புதுமண தெருவுல இருந்து ஒன்றாவது வார்டில் கொண்டு மூட்டையை கொண்டு கொட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தம்பி ரொம்ப வருத்தப்படுறீங்க. அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஆளை கொண்டு வந்து க்ளீன் பண்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியணும், அவங்க ஊர் எப்படி இருக்குன்னு தெரியணுங்கிறதுக்காக தான் சொல்றோம். எல்லாத்தையும் க்ளீன் பண்றோம். அந்த ஈஓ நின்றுட்டு இருக்காங்க, மூட்டையை கட்டி காலை எட்டி உதைக்கிறாங்க க்ளீன் பண்ண இடத்துல. எங்க மக்கள் மேல வந்து தப்பு இருக்கு, எல்லாம் சுருக்கி எடுத்துட்டு இருக்கோம். இப்ப இதுவும் வந்து நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணுமா வேண்டாமா இல்லையா? அதுக்காக தான் போட்டது. என் வகையில நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது உங்களுக்கு மேக்சிமம் வந்து ஒரு 1 வீக்ல இதனுடைய ப்ராக்ரஸ் உங்களுக்கு தெரியும். இப்போ ஓரளவுக்கு எல்லா இடத்துலையுமே குப்பை எல்லாமே எடுத்தாச்சு இல்லையா? இனிமேல் கூட தெருவுக்கு வரக்கூடாது. தெரு வந்து ஏன் தெரு? உங்க வீட்டுல போட்டா நீங்க ஒத்துக்குவீங்களா?
இல்லை கரெக்டு. பட் அது வந்து அதிகமாக வந்து வழிகாட்டினது வந்து இவங்க அதிகாரிகள் தான்.
இல்ல, அது வந்து நடந்திருக்கு, அதுதான் சொல்றேன்.
அவங்க புஷ்காட்டை வந்து குளத்து மேட்டில் வச்சது பெரிய தப்பு.
நிறைய தவறுகள் இங்க நடந்திருக்கு, அதெல்லாம் விட்டுருவோம். இனிமேல் கொண்டு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது சொல்றேன்.
கொட்டாதீங்கன்னு சொன்னதுக்கு வார்டுக்கு ஆள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பின்னாடி தான்
அதெல்லாம் நடக்காது இனிமேல் கொண்டு. அது இனிமேல் கூட நடக்காது. குளம் வந்து தூர்வாரது அது தனி ஸ்கீம். 18 குளமும் தனியாக தூர்வாரி பாத்வேலாம் போட்டு அது நம்ம தனியாக பண்ணுவோம். அந்த ஸ்கீம் வந்து தனியாக பின்னாடி ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு இருக்காங்க, அது தனியாக பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த தெரு குப்பை வந்து தெருவில் குப்பை வரக்கூடாது அப்படின்னு யாருமே செகண்ட், காலையில 6 to 9 அதுக்குள்ளார அந்த வார்டு எனக்கு முடிச்சு வரணும். நீங்க கொடுக்குற ஒத்துழைப்பை பொறுத்து தான் அவங்க வந்து அடுத்த இதுக்கு வர்றதுக்கு சரியா இருக்கும். ஏன்னா அவங்க அந்த பாயிண்ட் முடிச்சுட்டு அடுத்த பாயிண்ட் வரணும். இப்போ 1வது வார்டு 1, 2, 3 இதுக்கு மட்டும் ஒரு பாயிண்ட் கொடுக்குறோம். 4 வார்டுக்கு ஒரு பாயிண்ட், அதுக்கப்புறமேட்டு 5, 6, 7, 8, 9க்கு ஒரு பாயிண்ட், அந்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட் வச்சுருக்கோம். இவங்க கலெக்ஷன் பண்ணி நம்மளுக்கு வந்து பெரிய ட்ராபேக் என்னன்னா, நாங்கள் செகண்டரி வண்டி கொடுக்கல, டிராக்டர் வந்து அவங்ககிட்ட வந்து வாங்கலை, அதுதான் பெரிய ட்ராபேக்காக இருந்துச்சு. இப்போ அதுக்கு நாங்கள் செட் பண்ணிட்டோம். இப்போ கரெக்டாக வந்து வண்டியில தான் வந்து குப்பை விழணும், அது பிரித்து விடணும். பிரித்து விழுந்துச்சுன்னா அதுக்கப்புறமேட்டு நிறைய அதில் வந்து ரீப்ரொடக்டிவ் திங்ஸ் வந்து பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் விடும். அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுங்கிறத நாங்கள் பார்க்குறோம். மக்கள் பண்ணால் உரமாக இருக்கணும், பிளாஸ்டிக்னா அது ஒரு உரத்தை கொண்டு போகணும். ஒவ்வொரு விஷயமும் ரீப்ரொடக்டிவ் தான். அதுதான் நாங்கள் பேர் வச்சுக்கிறதே வடமீட்பு பூங்கான்னு வச்சுருக்கோம். அது அடுத்தடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்குற ஒத்துழைப்பு தான். வேற என்னென்ன செய்யலாம், உங்க சைட்ல இருந்து வேற என்ன ட்ராபேக் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நாங்கள் இன்னும் கொஞ்சம் கிளியர் பண்றதுக்கு உங்களுக்கு சரியா இருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பும் நாடி அடுத்து.
அன்பார்ந்த கிராம பெரியவர்கள், இப்போ உப்பு எடுக்கிறதுக்கு அங்கங்கே வச்சுக்கிற தொட்டிகள் இருக்குல்ல, அதை எடுக்க சொல்கிறாங்க. முதல்ல தெருவில் தெருவில் எல்லா பக்கமும் கொட்டிட்டு வந்தாங்க. அது தெருவில் கொட்டக்கூடாதுங்கிறது தான் தொட்டி வச்சோம். தொட்டி வச்ச பிறகு வீட்டுக்கு வீடு எடுக்க சொன்னாங்க. அதையும் சொல்லியாச்சு. ஆனால் வீட்டில் எடுக்கிறதுக்கு ஆள் வர்றதில்லை.
சார் அதுக்கு தான் சொன்னேன்
பஞ்சாயத்து போர்டில் பல தடவை ரிப்போர்ட். நீங்கள் வந்து சரியான உறுதிமொழி கொடுக்கணும். கண்டிப்பாக டெய்லி வீட்டுக்கு வீடு ஆள் வரும்னு சொன்னாக்கா அந்த இடத்துல குப்பை கொட்ட மாட்டாங்க. வீட்டுக்கு வீடு கண்டிப்பாக ஆள் வரணும். இப்போ என்னன்னு சொன்னாக்கா ரோட்டில் டிராக்டர் போகுது, ரெண்டாவது வீட்டிலேருந்து அந்த டிராக்டருக்கு கொடுத்தாக்கா அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. சந்தில் உள்ளதான் நாங்கள் எடுக்க மாட்டோம், ரோட்டில் உள்ள மட்டும் தான் எடுக்கணும்னு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நான் வந்து இதை வந்து குறையா சொல்கிறேன், அவங்க வேலையை நாங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால சில வீட்டில் வந்து பிள்ளைங்க இருக்காது, அந்த வாசலில் தான் இருப்பாங்க. சில வீட்டில் வந்து காலையில் 5 மணிக்கு முன்னாடி கொண்டு போட்டு வந்துடுவாங்க ஆம்பளை எல்லா வீட்டில். அவங்களெல்லாம் தடுக்கணும்னு சொன்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு வீடு ஆள் அனுப்பி தான் ஆகணும், வண்டி வந்து தான் ஆகணும். அது பாருங்கள்.
சார், அதுதான் நான் இவ்வளோ நேரம் நான் சொன்னேன். மொத்தம் 33 பேர் பிரிச்சிருக்கோம். 21 வார்டுக்கு 33 பேர் பிரிச்சிருக்கோம். வீட்டுக்கு வீடு வாங்குறது. எனக்கு அந்த டியூரேஷன் மட்டும் அவங்க வந்து ரிசீவ் பண்ணாங்கன்னா உடனே அவங்க கையில கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க, பிரிச்சு கொடுங்க தயவு செய்து. ஒரு 2 நாள் அவங்க வந்து பிரிச்சு வாங்க சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும். நம்ம சாப்பிட்ற இலையை தனியாக, ஒரு இட்லி வந்து கட்டணும் அப்படின்னா சாப்பிட்ற இலையை தனியாக, பேப்பரை வந்து தனியாக, 2 டப்பா வந்து வீட்டில் வச்சு கொடுக்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நாங்கள் கார்பரேஷனில், திருச்சி கார்பரேஷன்ல எங்களுக்கெல்லாம் பழகி போச்சு. தனித்தனியாக கொட்டி அதாவது அதுக்கு போயிட்டே இருக்கும். ஒரு பட்டு ஒவ்வொரு சைடு போயிட்டே இருக்கும். இலையெல்லாம் அது வந்து துண்டு துண்டாக நறுக்கி அது ஒரு சைடு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும். அது இல்லை அதையே கூட வந்து மக்கிற குப்பையோட சேர்த்து அதை வந்து ஒரு சைடு உரமாக்கிட்டு இருக்கும். நீங்கள் மற்ற இடத்துல போய் நீங்கள் வந்து உரம் வாங்குறதை விட எங்கிட்ட வாங்கினீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும், பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஒரு சில இடத்துல எல்லாம் வந்து தென்னை மரம்லாம் காய்க்காம இருந்துச்சு. எங்களுடைய மண்புழு உரத்தை தான் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லா இடத்துலையும் சிக்கன் வேஸ்ட்டை தான் வாங்கிட்டு போகிறாங்க. சிக்கன் வேஸ்ட்லாம் இங்கே வந்து நீங்களே பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் தெருவில் கொட்டாத வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். சிக்கன் வேஸ்ட் நீங்களே பண்ணிக்கிறது, இல்லைன்னா நாங்கள் அதையும் கூட உரமாக்குறோம். எல்லா விஷயமுமே கேரட் ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு டியூரேஷன் இருக்குது. காய்கறி வாங்கினா 6 மணி நேரத்துக்குள்ளார வாங்கணும். சிக்கன் வேஸ்ட்டு மட்டன் வேஸ்ட்டு வாங்கினா 3 மணி நேரத்துக்குள்ளார வாங்கணும். அதுக்கப்புறமேட்டுனா அதனுடைய அந்த அழுகிற தன்மை வந்து மாறி போகும். அதுக்காக தான் சொன்னேன், அந்த டியூரேஷனுக்குள்ளார கொடுத்துட்டிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஐயா சொன்ன மாதிரி 33 பேர் போட்டிருக்கோம், வீட்டுக்கு வீடு போட்டிருக்கோம். இந்த ஆட்களும் வந்து ஒரு நாள் வரலன்னா பாருங்கள், 2 நாள் வரலன்னா பாருங்கள், அனிமேட்டர்ஸ் அவங்களோட கம்பெனியில் அனுப்பிச்சிருக்கோம். அந்த அனிமேட்டர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். அப்படியே வந்து அவங்க வரலன்னா வேலையை விட்டு தூக்குறது. அவங்களுக்கும் ஒரு பயம் கொடுத்து தான் வச்சுருக்கோம். யாரையும் வந்து நாங்கள் எதிர்பார்க்கறது கிடையாது. அதுக்கு அடுத்தது டிராக்டருக்கும் நான் ரெடி பண்ணிட்டு இன்னையிலேருந்து டிராக்டரும் வந்து செகண்டரி கலெக்ஷனுக்கு டிராக்டர் வாங்குறதுக்கும் வந்துடும். தெருவுக்கு குப்பை வரக்கூடாது, கூண்டுக்கும் வரக்கூடாது. எங்களுக்கு அதுதான் வேணும். அதுக்கு